எல்லோருக்கும் வணக்கம். இன்று நாம் மார்கழி 13ஆம் நாளில் இருக்கிறோம். நாம் பகவத்கீதையின் ஸ்லோகங்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இன்னைக்கு ஸ்லோகம் அத்தியாயம் 1 9வது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கோம். இது வரைக்கும் பார்த்தோம், துரியோதனன் தன்னுடைய ஆச்சாரியாரான துரோணாச்சாரியாரிடம் ஸ்லோகம் 4, 5, 6 பாண்டவ சைன்யத்துல இருக்கக்கூடிய வீரர்களை பத்தியும் அவர்கள் எந்தெந்த பொசிஷன்ல யார் யார் இருக்கா, பதவியில இருக்கா அப்படிங்கிறத பத்தி சொல்றான். 7, 8, 9 இந்த மூன்று ஸ்லோகங்களும் தன்னுடைய கௌரவ சேனையில யார் யார் இருக்கா, என்னென்ன பதவியில இருக்கா அப்படிங்கிறத சொல்ற ஸ்லோகங்களா வரக்கூடியது. நம்ம போன ஸ்லோகத்துல பார்த்தோம் யார் யாரெல்லாம் இருக்கிறதா சொன்னார் இல்லையா? பீஷ்மர், கர்ணன், துரோணாச்சாரியார், கிருபன், அஸ்வத்தாமன், விகர்ணன்னு நிறைய பேர் நம்மளோட படைகள்ல இருக்கான்னு சொல்றது ஸ்லோகத்துடைய தொடர்ச்சியா இந்த ஸ்லோகத்திலையும் தன்னுடைய கௌரவ சேனையில யார் யாரெல்லாம் என்னென்னங்கிறது, தன்னுடைய கௌரவ சேனை எப்படிப்பட்ட சேனைங்கிறத பத்தி தன்னுடைய ஆச்சாரியரான துரோணாச்சாரியாரிடம் விவரிப்பதாக வரக்கூடியதுதான் இந்த அத்தியாயம் 1ல இருக்கிற ஸ்லோகம் 9வது ஸ்லோகம். முதல்ல ஸ்லோகத்தை பார்த்துட்டு அப்புறம் அதோடைய அர்த்தத்தை பார்க்கலாம். அந்யசி பகவ சுராஹ மதர்த்தி த்யுக்த ஜீவிதாஹ நானாசத்ர பிரஹரணாஹ சர்வே யுத்த விசாரதாஹ. இன்னொரு வாட்டி ஸ்லோகத்தை பார்க்கலாம். அந்யசி பகவ சுராஹ மதர்த்தே த்யுக்த ஜீவிதாஹ நானாசத்ர பிரஹரணாஹ சர்வே யுத்த விசாரதஹ. அந்யசே அப்படின்னா இன்னும் வேறு அப்படின்னு அர்த்தம். பகவஹ அப்படின்னா பல அப்படின்னு அர்த்தம். சுராக அப்படின்னா சூரர்கள், வீரர்கள்னு அர்த்தம். மதர்த்தே அப்படின்னா என் பொருட்டு, அதாவது என் விருப்பத்துக்கு இணங்க அப்படின்னு துரியோதனன் சொல்றான் துரோணாச்சாரியார்ட்ட. யுக்த ஜீவிதாக அப்படின்னா அதாவது வாழ்க்கையை துறக்க தயாராக இருக்கிறார்கள், அதாவது தன்னுடைய உயிரை கூட துறக்கிறதுக்கு தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். சர்வே அப்படின்னா எல்லோருமே, அதாவது நானா சத்திர பிரகரணா அப்படின்னா பலவிதமான ஆயுதங்களும் அம்புகளுடனும் இருக்கிறார்கள்னு அர்த்தம். யுத்த விஷாரதகா அப்படின்னா போரில் நிபுணர்கள்னு அர்த்தம். அப்படின்னா இதுல என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, துரியோதனன் தன்னுடைய ஆச்சாரியரான துரோணாச்சாரியாரிடம் இன்னும் வேறு பல இவர்கள் மட்டும், அதாவது பீஷ்மர், கர்ணன், கிருபன், அஸ்வத்தாமன், விகர்ணன் போன ஸ்லோகத்துல 8ல சொன்னதை மட்டும் இல்லாமல் இன்னும் வேறு பல சூரர்கள், வீரர்கள் என் பொருட்டு வாழ்க்கையை துறக்க தயாராக இருக்கிறார்கள், பலவித ஆயுதங்களுடனும் பலவித ஆயுதங்கள் அம்புகளுடன் இருக்கிறார்கள், எல்லோருமே போரில் சிறந்தவர்கள் நிபுணர்கள்னு துரோணாச்சாரியார்ட்ட சொல்ற மாதிரி வருதுதான் இந்த ஸ்லோகம். இதுல பார்த்தேன்னா துரியோதனன் வந்து துரோணாச்சாரியார்ட்ட என்ன சொல்றான்றதுல ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இதுல இருக்கு. அதாவது நம்மளுடைய அதாவது கௌரவர் படையில பல வித ஆயுதங்கள் போர் பலவித ஆயுதங்களும் பலவித போர்லையும் பலவித சூரர்கள் வீரர்கள் இருக்கிறார்கள். பல விதத்துல தேர்ச்சி பெற்றவர்கள். தேர்ச்சி பெற்றவர்கள்னா வில்லுல, மல்யுத்தத்துல, கடாயுதத்துல, ஈட்டி, கதை, இந்த மாதிரி பலவித ஆயுதங்கள்ல வந்து ஒருத்தர் ஒருத்தர் இல்ல, ஒருத்தருமே எல்லா விதத்திலும் தேர்ச்சி பெற்றவர்கள், எல்லோருமே மிகப்பெரிய சூரர்கள் வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியா என்ன சொல்ல வரான் பாருங்க. இவ்வளவு பேரும் எனக்காக உயிர் கொடுக்க கூட, இந்த போருக்காக உயிர் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றான். இதனுடைய உட்கருத்து என்னன்னு பார்த்தேன்னா, அவனுக்கு பயம், துரியோதனனுக்கு பயம் இருக்கிறதுங்கிறது தான் இதனுடைய உட்கருத்து. எப்படி சொல்றேன் பயம் அப்படின்னா, அவன் என்ன சொல்றான், பலவித போர்களிலும் பலவித ஆயுதங்களிலும் ஒவ்வொருத்தரும் தேர்ச்சி பெற்றவர்கள், வில்லு, மல்யுத்தம், கதை, ஈட்டின்னு ஒவ்வொருத்தரும் எல்லாத்துலயும் தேர்ச்சி பெற்றவர்கள், பலவித போர்கள்ல போய் வெற்றி பெற்றவர்கள், இவ்வளவு வீரர்கள் சூரர்களா இருக்கிறவர்கள் எல்லோரும் வீரர்களா இருக்காருன்னா என்ன சொல்லணும், பாண்டவ சைன்யத்தை வெற்றி பெற்று வந்து விடுவார்கள்ங்கிற நம்பிக்கையோட சொல்லணும் இல்லையா? வீரர்களா, இவ்வளவு பெரிய வீரர்களா இருக்கிறவா பாண்டவ சைன்யத்தை வெற்றி பெற்று வந்துருவான்னு தான் சொல்லணும். ஆனா அவன் அப்படி சொல்லல. இவ்வளவு வீரர்களா இருக்கிறவர்கள் எனக்கு இந்த போர்ல உயிர் கொடுக்கவும் தயாராக இருக்கிறார்கள்னா என்ன அர்த்தம்? உயிர் கொடுக்குறானாலே தோல்வி வருதுங்கிற பயம் வருதுன்னு தானே அர்த்தம். இந்த போர்ல தோல்வி விட்டுருவோங்கிற பயம் வருதுன்னு தான் அர்த்தம். ஏன் பயம் வருது? தவறான பாதையில போனா, அதாவது நீதிக்கு புறம்பா அநீதியா போனா மனசுல பயம் வரும். பயம் வந்தா தடுமாற்றம் உள்ள வார்த்தைகள் வரும். அதுதான் இங்க துரியோதனன் வந்து பேசுற, துரோணாச்சாரியார்ட்ட பேசுற வார்த்தைகளுடைய உட்கருத்து. என்னதான் அவன் வந்து தன்னுடைய சைன்யத்துல பலவிதமான தன்னுடைய சைன்யத்தை பத்தி பெருமையா பல விதமான ஆயுதங்களோடையும் பலவித தேர்ச்சி பெற்றவர்கள் வீரமிக்கவர்கள் இருக்கார் சொன்னாலும், அவங்க எல்லாருமே இந்த போர்ல உயிர் கொடுக்கறதுக்கு கூட தயாரா இருக்கான்னு சொல்றதுல இருந்தே அவனுக்கு பயத்தோட தான் துரோணாச்சாரியார்ட்ட பேசுறான் அப்படிங்கிறது, இந்த போரை பத்தின பயம் இருக்குங்கிறது நன்றாக தெரிகிறது. இதற்கு வாதிகேச ஐயர் தன்னுடைய பகவத்கீதையை பத்தி தமிழாக்கத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தேன்னா, அதனுடைய அர்த்தம், அதனுடைய சாராம்சம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தேன்னா, வேறும் பல சூரர் மெய்யே எனக்காக ஊறுபட உடலம் உள்ளுயிர் விட்டு ஏறு நிலையுடைய பல்படையர் நின்று அமருள் என்றும் அலையுமவர் எல்லாரும் வந்து அப்படிங்கிறார். இன்னொரு வாட்டி படிக்கிறேன் நான். வேறும் பல சூரர் மெய்யே எனக்காக ஊறுபட உடலம் உள்ளுயிர் விட்டு ஏறு நிலையுடைய பல்படையார் நின்று அமருள் என்றும் அலையுமவர் எல்லோரும் வந்து. இதுதான் தமிழாக்கம் இந்த ஸ்லோகத்துக்கு. இந்த பயம் எதனால் ஏற்படுகிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஸ்லோகத்துல பார்ப்போம். முதல்ல இந்த ஸ்லோகத்தை இன்னொரு வாட்டி ஒரு 3 வாட்டி நம்ம பாராயணம் பண்ணுவோம். அந்யசே பகவஹ சூராஹ மதர்த்தே த்யுக்த ஜீவிதாஹ நானாசத்ர பிரகரணாஹ சர்வே யுத்த விஷாரதாஹ. இன்னொரு வாட்டி பார்க்கலாம். அந்யசே பகவ சுராஹ மதர்த்தே த்யுக்த ஜீவிதாஹ நானாசத்ர பிரகரணாஹ சர்வே யுத்த விஷாரதாஹ. இன்னொரு வாட்டி பார்க்கலாம். அந்யசே பகவ சுராஹ மதர்த்தே த்யுக்த ஜீவிதாஹ நானாசத்ர பிரகரணாஹ சர்வே யுத்த விஷாரதாஹ. நாளை அடுத்த ஸ்லோகத்துல அடுத்த பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.